ஆங்கிலேய அரசு தடை விதித்தது. எனினும் இந்த தடையை உடைத்து அஞ்சலை அம்மாள் பர்தா அணிந்து வந்து காந்தியை சந்தித்தார். அஞ்சலை அம்மாளின் இந்த துணிவை பார்த்த காந்தி தென்னிந்தியாவின் ஜான்சி ராணி என்று அஞ்சலை அம்மாளை வாழ்த்தினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு தனக்கு தியாகி ஓய்வூதியம் வேண்டாம் என மறுத்தார் அஞ்சலை அம்மாள். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தி ஏழு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஆறு, ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து இரண்டு என மூன்று முறை சென்னை மாகாண சட்டமன்ற உறுப்பினராக கடலூர் தொகுதியிலிருந்து அஞ்சலை அம்மாள் தேர்வு செய்யப்பட்டார். தான் சட்டமன்ற உறுப்பினராக பதவி வகித்த போது தீர்த்தம்பாளையம் குடிநீர் பிரச்சனையை தீர்க்க வீராணம் கால்வாயிலிருந்து கிளை வாய்க்கால் வெட்டி தண்ணீர் பஞ்சம் தீர்த்தார். அக்கிளை வாய்க்கால் அஞ்சலை வாய்க்கால் என அழைக்கப்படுகிறது. தனது கடைசி காலத்தில் முட்லூர் என்ற கிராமத்தில் விவசாய பணிகள் செய்து வந்த அஞ்சலை அம்மாள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து